கடவுளை தொழ வேண்டிய விதம் தொழ நினைக்கிறவனுடைய பக்குவத்திற்கு தக்கவாறு பல வகைப்படும். சாப்பிட நினைக்கிறவனுக்கு ருசிக்கத்தக்கவாறு பல பதார்த்தங்கள் சமைக்கப்படுவது போல் பல விதங்கள் உண்டு. அவைகளில் சிறப்பாக உள்ளது நான்கு. அதைத்தான் கர்மம், யோகம், பக்தி, ஞானம் என்று பிரித்திருக்கிறார்கள் பெரியோர்கள். சுறுசுறுப்பும் திடகாத்தமுமான சரீரமுடையவன் கர்மா யோகத்தை கைக்கொண்டு பரோபகார காரியத்தில், அதாவது பிறருக்கு உதவி செய்யும் காரியத்தில் ஈடுபட்டு கர்மத்தை செய்து கொண்டே கடவுளை தொழலாம். சரீரத்தில் உள்ள உறுப்புகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றன, அதில் கடவுள் எப்படி நின்று இயங்குகிறார் என்று அனுபவபூர்வமாக அறிய ஆசைப்படுகிறவன் பிராணயாம முறைப்படி ராஜயோகம் பழகலாம். தக்க குருவின் ஆதரவில்லாமல், பரிசுத்தமான குருவில்லாமல் படித்த படிப்பு கொண்டு பழகும் மெதுவான உள்ளம் படைத்தவர்கள் ஆலயங்களுக்கு சென்றோ அல்லது வீட்டிலோ தனக்கு இஷ்டமான உருவத்தை வழிபட்டு பக்தியை வளர்த்து கொள்ளலாம். தன்னை மறந்த நிலையில் தெய்வ ஞானம் பெற்று தெய்வ அன்புக்கும் ஆளாகி அன்பின் வடிவமான அகிலாண்ட நாயகனை காணலாம். இதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற ஞானிகள் கையாண்ட முறை. நன்றி, வணக்கம்.